ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னுடைய ஸ்டைலில் சிம்பிளாக அதை வதக்கி இதை வதக்கி போகிறத விட சிம்பிளாக டக்குன்னு முடிகிற மாதிரி. அதுக்கு ஒரு 2 சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 4. இப்போ இதில் என்னென்ன போடுறேன்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ முதல்ல கருவேப்பிலையை போட்டணும். அதுக்கு முன்னாடி கறியை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி சுத்தமாக குக்கரில் எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் வெங்காயம், அதே மாதிரி தக்காளி. இப்போ இதெல்லாம் போட்டாச்சுங்களா? இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு, அதே மாதிரி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் இதிலே போட்டுடணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா, கறி மசாலா, கரம் மசாலா ரெண்டும். இது வந்து எங்கள் பாட்டி செய்முறை. அதனால் அவங்க செய்யும்போது நான் பக்கத்தில் உட்காந்து பார்த்துருக்கேன். அதனால் அவங்களுடைய இது நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எடை போடாதீங்க, செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்தளவுக்கு. எங்கள் வீட்டில் நாங்கள் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். அதனால் நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வீட்டு மிளகாத்தூள். இது 2 ஸ்பூன் போட்டாலே காரமாக இருக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும். இப்போது நான் கோல்டு வின்னர் எண்ணெய் பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். இது டப்பாவில் ஊற்ற ஒன்றும் டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே கறி ரொம்ப கொழுப்பாக இருக்கிறதால கொஞ்சமாக இது போதும். இப்போ இதை கை பாருங்கள், தெரியுதா? இப்போ கையை சுத்தமாக கழுவிக்கணும். கழுவிட்டு நல்லா போட்டு அதை பிசையணும்.
இப்போது இதை நம்ம தக்காளி, வெங்காயம், கறி இதெல்லாம் சேர்த்து இதோட இப்படி பிசையணும். கறியோடு சேர்த்து பிசையணும். என்னால் ஒரு கையில் மொபைல் வச்சுக்கிட்டு பண்ண முடியல. கொஞ்சம் இருங்க, நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, கிரேவியாக வேணும்னா கிரேவியாக, இல்லை கட்டியாக வேணும்னா கட்டியாக. எனக்கு ரொம்ப பேச வராது, அதனால் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். எனக்கு தண்ணி பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ எனக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ எல்லாம் இதில் கலந்துச்சு, மசாலாவோட கலக்கியாச்சா. இப்போ இதை எடுத்து மூடி போட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். என்னோடய குக்கருக்கு வந்து 10 விசில். உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில்னு எனக்கு தெரியாது. என் குக்கருக்கு 10 விசில் வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ குக்கர் வச்சு விசில் போட்டு வச்சாச்சு. இப்போ 10 விசில் வரணும். இங்கே பாருங்கள், கையில் வச்சுருக்கேன். இப்போ 10 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மொதல் விசில் வருது பாருங்கள். கடைசி விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 10வது விசில் வருது. இப்போ கேஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இருங்க, இப்போது விசில் எடுத்துடலாம். எடுத்துட்டு கறியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா எப்படி வெந்துச்சுன்ட்டு.
கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணும், கொத்தமல்லி தூவிட்டு சிம்மில், இந்த சின்ன சிம்மில் இப்போது அதில் வைக்க போகிறேன். இது பெருசாக ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சிம்மில் வச்சிட்டேன் பாருங்கள், பெரிய பர்னர். இப்போ சின்னதில் வச்சு கொத்தமல்லி தூவிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ கறி ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு கிளறி கிளறி விட்டுட்ருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. கறி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், தனித்தனியாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். ரொம்ப சிம்பிள் தான் இது, எங்கள் பாட்டி காலத்து சமையல். இப்போ வரைக்கும் நான் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கேன். ரொம்ப சிம்பிளான சமையல். டக்குன்னு வேலைக்கு போயிட்டு வர்றவங்க டக்குன்னு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்கிறவங்க அரைச்சி கிரைச்சி பொறுமையாக பண்ணலாம். ஆனால் வேலைக்கு போகிறவங்களால முடியாது இல்லைங்களா? அவங்களுக்கு தான், அவங்களுக்காக இந்த மாதிரி செய்கிறேன். ஆனால் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் தண்ணி இழுக்கிற வரைக்கும் கறியெல்லாம் நல்லா வெந்துச்சு, வெந்து வந்துச்சு. இப்போயும் எடுத்து சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சிம்மில் வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.